வணக்கம் மக்களே. பாஜகவுக்கு முப்பத்தஞ்சு சீட்டு, ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரனுக்கு இருபது சீட்டு, மொத்தம் ஐம்பத்தைந்து சீட்டு. பாமக மற்றும் தேமுதிக வந்தால் அவர்களுக்கு தனி சீட்டு. அமித்ஷா பேச்சு பேரம், மீதிதான் அதிமுகவுக்காக. எடப்பாடி பழனிசாமி இதற்கு ஒப்புக்கொள்வாரா? கூட்டணிக்கு தலைவர் எடப்பாடியாரா அமித்ஷாவா என்ற இந்த தகவலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணியை பலப்படுத்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் ஒரு விரிவான மற்றும் அதிரடியான கூட்டணி வியூகத்தை வகுத்து வருவதாக அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பான தகவல்கள் வெளியாகியுள்ளன. தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தமிழகத்தில் அதிக இடங்களை பெறுவதே இதன் முதன்மை நோக்கம் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வியூகத்தின் மையமாக அதிக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் பிற முன்னாள் அதிமுக தலைவர்களான ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரன் ஆகியோரை ஒரே அணியில் கொண்டு வந்து பேச்சுவார்த்தை நடத்த திட்டமிட்டுள்ளார். தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழ்நாட்டில் அதிக அளவில் வெற்றி பெறுவதை உறுதி செய்ய ஒரு வலுவான கோரிக்கையை அதிமுக தலைமையிடம் முன்வைக்க அமித்ஷா அவர்கள் திட்டமிட்டுள்ளதாக தெரிகிறது. இந்த கோரிக்கையின் முக்கிய அம்சங்கள்: தேசிய கட்சி என்ற முறையில் பாஜக நேரடியாக தமிழகத்தில் முப்பத்தைந்து தொகுதிகளில் போட்டியிட வேண்டும். அத்துடன் முன்னாள் அதிமுக தலைவர்களான ஓ பன்னீர்செல்வம் மற்றும் டிடிவி தினகரன் அவர்கள் மீண்டும் கூட்டணிக்குள் கொண்டு வந்து அவர்களுக்கு சுமார் இருபது தொகுதிகளை ஒதுக்க வேண்டும் என்றும், இதனால் பாஜகவும் அதன் நேரடி ஆதரவு பெற்ற முன்னாள் அதிமுக பிரிவுகளும் சேர்ந்து மொத்தம் ஐம்பத்தைந்து தொகுதிகளில் களமிறங்குவது என்ற மெகா வியூகம் அமித்ஷாவின் தரப்பில் இருந்து முன்வைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. பாஜக மற்றும் ஓபிஎஸ், டிடிவி தினகரன் ஆகியோருக்கான ஐம்பத்தைந்து தொகுதிகள் போக மீதமுள்ள தொகுதிகளை மட்டுமே அதிமுகவும் மற்ற கட்சிகளான பாமக மற்றும் தேமுதிக போன்றவற்றிற்கு ஒதுக்குவதே அமித்ஷாவின் திட்டமாக உள்ளதாக கூறப்படுகிறது. அதிமுகவின் பிரதான பலம் அதிக தொகுதிகளில் போட்டியிட்டு மாநிலத்தில் அதன் ஆதிக்கத்தை நிலைநாட்டுவது என்பதால் இந்த மெகா பேரத்தை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலான அதிமுக ஏற்குமா என்பது மிகப்பெரிய கேள்வியாக உள்ளது. இத்தகைய ஒரு தொகுதி பங்கீடு அதிமுக தனித்து ஆட்சி அமைக்க வேண்டும் என்ற அடிப்படையை தகர்த்துவிடும் என இபிஎஸ் அவர்கள் கருதுவதால் இந்த கோரிக்கை வலுவான அரசியல் சிக்கலை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பாஜகவின் இந்த கடுமையான பேரம் தமிழக அரசியலில் ஒரு பெரிய திருப்புமுனையாக உருவாகலாம். எடப்பாடி பழனிசாமி இந்த ஐம்பத்தைந்து இடங்கள் என்ற கோரிக்கையை நேரடியாக நிராகரிக்கவே அதிக வாய்ப்புகள் உள்ளன. அவர் குறைந்தபட்சம் இருபது இருபத்தைந்து தொகுதிகளை பாஜகவுக்கு ஒதுக்கிவிட்டு மற்ற கட்சிகளுடன் இணைந்து தேர்தலை சந்திக்க விரும்பலாம். இந்த மோதல் கூட்டணி உடைவதற்கோ அல்லது இபிஎஸ்ஐ பாஜகவின் நிபந்தனைகளுக்கு கட்டுப்படுத்த அமித்ஷா மேலும் கடுமையான நடவடிக்கைகளை எடுப்பதற்கோ வழிவகுக்கலாம் என்றும், இந்த அதிகபட்ச இடப்பங்கீடு வியூகத்தின் வெற்றியோ அல்லது தோல்வியோ தமிழகத்தில் பாஜகவின் நீண்டகால அரசியல் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் ஒரு முக்கிய சக்தியாக இருக்கும்னே பார்க்கப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை.